Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சமீபத்தில் விடுதலை 2 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. விடுதலை இரண்டாம் பாகம், VIDUTHALAI part 2. அதுல வந்து Vetrimaaran ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆக மொத்தம் 8 மணி நேரம். விடுதலை 1 படத்தின் எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் கூடுதலாக 11 நிமிட காட்சிகளுடன் வெளியானது. டைரக்டர் வெர்ஷன்ங்கிறது ஓடிடில வரும், Zee5ல வந்திருக்கு. ரெண்டாவது பாகத்தின் எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் கூடுதலாக 1 மணி நேரம் இருக்கும். தற்போதைய படம் நீளம் 2 hours 46 minutes. அது வந்து 3 hours 46 மினிட்ஸா வரும் என நினைக்கிறேன். இரு பாகங்களையும் சேர்த்தால் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் காட்சிகள் உள்ளன. 4 பாகமாக கூட வெளியிடலாம். நேர்காணல் ஒன்றில் இயக்குனர் Vetrimaaran தகவல் அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான தகவலை படிச்சேன். இதுல என்ன ஷாக்கிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னாடிலாம் ஒரு படம் அப்படின்னா பக்காவா பிளான் பண்ணுவாங்க. எத்தனை நாள்ல எடுக்கணும், யார் யார் நடிக்கிறா, அவங்க கால் ஷீட் வாங்கணும், எல்லாமே பிளான் பண்ணிடுவாங்க. எங்க செட்டு போடணும், என்ன பண்ணணும், எப்ப எதை எடுக்கணும். 40 நாள்ல படத்தை எடுத்து முடிச்சிருவாங்க. KS Ravikumar, அதுக்கு முன்னாடி SP Muthuraman, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப குயிக்கா எடுத்து முடிப்பாங்க. அதாவது 28 நாள்ல 29 ரீலு அப்படிம்பாங்க. இவ்வளவு நாள்ல இத்தனை ரீலு, இத்தனை லேக்ஸ், சாரி 28 நாள் 28 லட்சம், 28 ரீல்லாம் எடுத்தா அவ்வளவுதான் பாவம். இவர் ப்ரொடியூசரு KS Ravikumar வந்து புரியாத பொருள் 28 நாள் 28 லட்சத்துல எடுத்து முடிச்சாரு. நாட்டாமையே ரொம்ப கம்மியான செலவுல எடுத்தாரு. நம்ம பாலு மகேந்திரா வந்து அவர் ஆர்ட் பிலிம் எடுப்பாரு, கமர்ஷியல் எடுப்பாரு. பட் அவர் வீடெல்லாம் ரொம்ப கம்மியான செலவுல எடுத்தாரு. பட் என்னன்னா பிளானிங் தான் நம்ம சொல்றது. என்னன்னா கரெக்டா ஷெட்யூலு, கரெக்டா பிளானிங்கு, கரெக்டா கால் ஷீட்டு, இப்படி பண்றது. இப்ப Vetrimaaran சொல்றத பார்த்தா பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. எப்படின்னா, ஒரு படம் 5 நாள் கால் ஷீட் கேட்டிருக்காரு பார்ட் 1ல இவர்கிட்ட, நம்ம Vijaysethupathi. ஆனா அவரை வச்சு 150 நாள் படம் எடுத்திருக்காரு. ஒரு பார்ட்டு தான் பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் போய் இது FOOTAGE அதிகமானதுனால 2 பார்ட்டா மாத்தி அதை அவ்வளவு எடுத்து இப்ப 8 மணி நேரம் இருக்கான். அந்த 8 மணி நேரத்துல ஆடியன்ஸுக்கு 2.5 2.5 5 மணி நேரம் தான் போட்டு காமிச்சிருக்காரு. மீதி 3 மணி நேரம் வேஸ்ட். அதாவது ஒரு காலத்துல பிலிமா இருந்தது, இப்ப டிஜிட்டலா மாறிடுச்சு. ஸோ அதனால வந்து இப்ப பிரச்சனை இல்லைன்னு நினைக்கலாம். ஆனா அது ரொம்ப ரொம்ப தப்பு. பிலிம் செலவு மட்டும்தான் மிச்சமா இருக்கே தவிர மற்றபடி அதை ஷூட் பண்ணக்கூடிய செலவு, ஒரு நாள் ஷூட்டிங் நடந்தா அந்த கேரவன்ல ஆரம்பிச்சு எல்லாரோட பேட்டா 24 கிராஃப்ட் இருக்கு பெப்சியில. ஒரு ஆர்ட் டைரக்டர் இருப்பாரு, ஒரு கொரியோகிராஃபர் இருப்பாரு, ஒரு கேமராமேன் இருப்பாரு, அவருக்கு அசிஸ்டன்ட் இருப்பாரு, ஃபோக்கஸ் புல்லர் இருப்பாங்க. ஒரு பட யூனிட்னா எவ்வளவு பேர் இருப்பாங்க? 300-400 பேர் இருப்பாங்க. துணை நடிகர்கள், அது அந்த நடிகர்களோட கால் ஷீட்டு, அவங்களோட சம்பளம், அவங்க வர்ற ஆளு அப்படின்னு ஒரு நாள் ஷூட்டிங் நடந்தால் லட்சக்கணக்கில் செலவாகும். ஸோ இது வந்து எப்படின்னா, படம் ஓடுனாலும் ப்ரொடியூசருக்கு நஷ்டமாகிற மாதிரியான வேலையை தான் பண்றாங்க. அந்த 1.5 வருஷம் அந்த படத்தை எடுத்தா அதுக்கு வட்டி என்னாச்சு? யாரும் சொந்த காசை போட்டு படம் எடுக்கிறதுல வட்டிக்கு வாங்கி தான் எடுக்கிறாங்க. ஸோ இந்த விடுதலையை பொறுத்தவரை ஒரு 8 மணி நேரம் எடுத்திருக்காரு. இந்த 8 மணி நேரம் இந்த படத்தை எடுத்தது வந்து பிளானிங்கே இல்லை, அன்ப்ரொஃபஷனலான ஒரு வழி. இது எப்படின்னா படம் வெற்றி பெற வரைய வந்து யாரும் வந்து இதை நெகட்டிவா பேச மாட்டாங்க. As long as things are going well எல்லாம் பாராட்டுவாங்க, சூப்பர் Vetrimaaran சூப்பர் பிச்சிட்டாரு அப்படிம்பாங்க. அதாவது ஒரு பாதி படத்தை எடுத்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்லி தூக்கி போட்டு திருப்பி ஆரம்பிக்கிறது. ஸோ இதெல்லாம் எப்படின்னா ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, நடிக்கிற நடிகர்களுக்கும் பிரச்சனை. அதாவது என்ன எடுக்க போறோங்கிற ஒரு தெளிவா இப்படிதான் எடுக்க போறோம். முன்னாடி பிலிம் இருந்த காலத்துல ரொம்ப தெளிவா எடுத்தாங்க. அந்த தெளிவில்லாமல் இந்த மாதிரி அன்ப்ரொஃபஷனலா எடுக்கிறது, 8 மணி நேரம் எடுக்கிறதுங்கிறதெல்லாம் மிகப்பெரிய தவறு. பார்ப்போம் இது எவ்வளவு நாள் இந்த மாதிரி இவர் பண்றாரு பிளானிங் இல்லாம அப்படிங்கிறத பார்ப்போம். 8 ஹவர்ஸ் ஃபுட்டேஜ்ன உடனே பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஊட்டியதா இருந்தது. இப்ப நம்ம கமல் சார்லாம் சொல்லுவாரு, கையில வந்து ஃபுல் பவுண்ட் இருக்கணும், எல்லாமே பிளானிங் இருக்கணும், அடுத்த நாள் என்ன எடுக்க போறோங்கிறத முதல் நாளே பிளான் பண்ணணும், அந்த என்ன பிளான் பண்றோமோ அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்படி எக்ஸிக்யூட் பண்ணாலே 10-20% முன்ன பின்ன போகும். இவங்க இப்படிலாம் பண்ணாங்கன்னா 5 நாள் பிளான் பண்ணி 500 நாள் படம் எடுத்தாங்கன்னா அவ்வளவுதான் தமிழ் சினிமா, வாழ்க தமிழ் சினிமான்னு நம்ம நினைச்சுக்க வேண்டியதான். சிங்கர் கிரிஷ் அவருடைய பேட்டி பார்த்தேன். நிறைய நல்ல பாடல் பாடியிருக்காரு. அவர் முறைப்படி எந்த விதமான இசை பயிற்சியுமே எடுத்துக்கலையா, கேள்வி ஞானத்திலே வந்தவரா. அமெரிக்கால இருந்தார் அவரு. அங்க வந்து நிறைய பாடல்கள், அங்க வந்து இந்த கிறிஸ்டியன் சாங்ஸ் அதெல்லாம் அவர் பாடி நிறைய அவர் தியாகராஜ பாகவதர் பாடல், பழைய பாடல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். அவர் வாய்ஸ் நல்லா இருக்கும். ஸோ அவர் முத முதல்ல ஹாரிஸ் ஜெயராஜுக்கு தான் பாடினாரு. அவர் எப்படின்னா அமெரிக்கால வந்து அவர் ஒரு கம்பெனிக்கு வேலை பார்த்தாரு. அதுல வந்து டிரைவராகவும் வேலை பார்த்திருக்காரு. அந்த லிமோசின்லாம் பெரிய கார் இருக்கும்ல, அதெல்லாம் பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் ARRahman, Shahrukh Khan, Amitabh பச்சன்லாம் வந்தப்ப இவர் ஓட்டியிருக்காரு. எஸ்பிபி சார் வந்தப்ப அவரோட நிறைய இன்டராக்ட் பண்ணியிருக்காரு, அவருக்கு ஓட்டியிருக்காரு. அப்ப அவர் என்னன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சினிமால பாடணும்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்குன்னு அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. 10 வருஷமா ட்ரை பண்ணியிருக்காரு. வருஷம் வருஷம் ஒரு மாசம் வருவாரா இங்க ட்ரை பண்ணுவாரா, நடக்காது. அப்புறம் அவங்க அம்மா சொன்னாங்களாம், 1 இயர் இங்க வந்து ட்ரை பண்ணிப்பாரு, அதுல கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் நீ அமெரிக்காக்கே போயிடு அப்படின்னாங்களாம். ஸோ இவர் வந்திருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஹாரிஸ் ஜெயராஜா பாக்குறதுக்கு, இல்ல ஹாரிஸ் ஜெயராஜா பார்க்கல, கோபிநாத்தா கார்த்திகேயனோ ஒருத்தர், அவர் கூப்பிட்டு இவர் ஒரு பாட்டு பாட வச்சிருக்காரு. இவர் வந்தோடனே அடுத்த நாள் இவர் திருவண்ணாமலை போகணும்னு பிளான் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பாட்டு பாடிட்டாரு. பாடிட்டு இவர் திருவண்ணாமலை கிளம்பிட்டாரு, இவர் ஒரு நண்பரோட. ஸோ திருவண்ணாமலை போய் இறங்குறாங்க, பஸ்ல போறாங்க, சாதாரண பஸ்ல. அமெரிக்கால இருந்து வந்து ரெண்டாவது நாள் திருவண்ணாமலைக்கு பஸ்ல போறாங்க. போய் காலை வைக்கிறாரு, ஒரு கால் வருது. என்னன்னா ஒரு 2 டேஸ்ல ஹாரிஸ் ஜெயராஜ் உங்களை கூப்பிடுவாரு அப்படின்னு. இதுக்கு முன்னாடி பிளாஷ்பேக் என்னன்னா, இவர் அமெரிக்கால நியூயார்க்ல தான் இருக்காரு இவங்க அப்பாவோட. அந்த நியூயார்க்ல இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டோட இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு இந்த டைம் ஸ்கொயர்ல, நியூயார்க்கு டைம் ஸ்கொயர்ல. என்னன்னா நிலவே வெள்ளி வெள்ளி நிலவே அந்த பாட்டு.
மஞ்சள் வெயில் மாலையிலே அந்த பாட்டு நடந்துகிட்டு இருக்கு. இவர் போய் ஷூட்டிங் பாக்குறாரு. கமல் சார் இருக்காரு, ஜோதிகா இருக்காங்க, கௌதம் மேனன். அந்த ஷூட்டிங்கை பார்த்துட்டு ஊருக்கு வராரு. ஊருக்கு வந்துட்டு இவரை பாட கூப்பிடுறாரு நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ். அடுத்த ரெண்டாவது நாள் இவர் போறாரு. போனா இவருக்கு வந்து உன்னாலே உன்னாலே படத்துல பாட வாய்ப்பு, ஒரு பாட்டு கொடுக்குறாரு. முத பாட்டு ஜூன் போனால் ஜூலை காற்றேன்னு. அதுக்கப்புறம் அந்த படத்துல மொத்தமா 4 பாட்டு கொடுக்குறாரு. பச்சைக்கிளி முத்துச்சரத்துல பாட்டு கொடுக்குறாரு. அந்த கரு கரு விழிகளால்னு ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாரு, ஏற்கனவே எடுத்த பாட்டு, அந்த எடுத்த பாட்டுல சில போர்ஷனை நீக்கிறாரு. நீக்கிட்டு இதை தான் நீ பாட போறேங்கிறாரு. அந்த பாட்டு தான் நிலவே வெள்ளி வெள்ளி நிலவே. இவர் மிரண்டுட்டாராம், சார் இதை நான் ஷூட்டிங் பார்த்தது, அதை தான் நீ பாட போற அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை பாட வச்சிருக்காரு. அந்த பாட்டு தான் அவருக்கு மிகப்பெரிய திருப்புமுனை அமைஞ்சது. அந்த பாட்டு தான் கிருஷ்ணா யாரு ஒரு பாடகர், வேட்டையாடு விளையாடு, அதுவும் உலகநாயகன் Kamalhaasan படம், கௌதம் மேனன் படம். அதுல வந்து நம்ம ஹாரிஸ், தாமரை வரிகள் அப்படி எல்லாம் ஒண்ணு சேர்றப்ப அதை அவர் கொண்டு போய் தூக்கி வச்சிருக்கு. அதை ரொம்ப பெருமையா சொன்னார். கமல் சாருக்கு பாடின அந்த பாடல் தான் எனக்கு திருப்புமுனையா இருந்தது. ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து எனக்கு குருநாதர் மாதிரி எனக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேற்றுக்கு கியூபிக்கல்ஸ் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் சீசன் 4 பார்த்தேன். அதுல வந்து அவங்க சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சு நடக்கும். அதுல அவங்க வந்து ஒரு ஏர்ஃபோர்ஸ், ஒரு ஏர் டிராவல் கம்பெனி, ஒரு என்ன சொல்றது ஏர்வேஸ் கம்பெனிக்கு வந்து ஒரு சாட் ஜிபிடி அது சம்பந்தமான ஒரு இதை ரெடி பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பேர் புஷ்பக்னு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த புஷ்பக்குங்கிறது வந்து நம்ம பேசும் படம் அந்த புஷ்பக் இருக்குல்ல, அதோட இன்ஸ்பிரேஷன்ல தான் ஒரு ஃபிளைட் ஏவியேஷன் கம்பெனி, அதுக்கு கரெக்டாக அந்த புஷ்பக்னே பேர் வச்சிருப்பாங்க. அப்புறம் நம்ம இவர் நம்ம அஜய் ரத்னம் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஓட ஏராளமான படங்கள்ல பண்ணியிருக்காரு. நாளை மனிதன்ல முத முதல்ல அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் அவர் ஃபேமஸ் ஆனதுன்னு பார்த்தா குணால நடிச்சிருந்தாரு, சிங்காரவேலன்ல நடிச்சிருந்தாரு, தேவர் மகன்ல நடிச்சிருந்தாரு, கலைஞன்ல நடிச்சிருந்தாரு, உத்தம வில்லன்ல நடிச்சிருந்தாரு, இந்தியன்ல நடிச்சிருந்தாரு. அந்த மாதிரி ஒரு 7, ஒரு 8, 9 படத்துல கமல் சாரோட நடிச்சிருந்தாரு. கலைஞன், சிங்காரவேலன் அந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருந்தாரு. குணா வந்து அவருக்கு மறக்க முடியாத படம். ஏன்னா குணா தான் முத முதல்ல அவர் நடிச்சாரு. தேவர் மகனும் அவருக்கு மறக்க முடியாத படம். அதுல பல காட்சிகளை பத்தி அவர் சொல்லியிருக்காரு. கமல் சார் வந்து எப்படி நடிக்கணும்னு ஒரு காட்சியை சொல்லுவாரு அப்படின்னு, கிட்டத்தட்ட என்னுடைய குருநாதர் அப்படின்னு சொல்லுவாரு. அவர் அந்த குணா கொடைக்கானல்ல இருந்துகிட்டு அந்த இது வீடியோ பேசியிருக்காரு. நல்லா இருந்தது பாக்குறதுக்கு.